வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஜூலை இருபத்தி எட்டு. வேற்றுமையில் ஒற்றுமை. அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. எபேசியர் இரண்டு இருபத்தி ஒன்று. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு முன் அவரை பின்பற்றினவர்கள் யூதர்களாக இருந்தார்கள். நிக்கோதேமு, அரிமத்தியாவின் யோசேப்பு போன்ற சிலர் அப்போது அதிகாரம் செலுத்தி வந்த சனகெரிம் சங்கத்தின் உறுப்பினர்களாக இருந்த போதும் அவர்கள் எபிரேய பாரம்பரியத்தை சேர்ந்தவர்களே. ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்து அப்போஸ்தலர் புத்தகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது போல சபையில் பலத்த மாற்றங்கள் உண்டாயின. யூத சட்டங்களையும் பழக்க வழக்கங்களையும் முன்பு பின்பற்றியிராத புறஜாதிகள் எதிர்பாராத விதமாக அந்த ஐக்கியத்திற்குள் வரவேற்கப்பட்டார்கள். இது சிலருக்கு அசௌகரியமாக இருந்தது. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வழிபட வேண்டுமா என்கிற கேள்வி எழுந்தது. இன்று தேவனுடைய திருச்சபை சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைகளிலுமிருந்து வருகிற மக்களால் ஆனது. வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பது. ஒரு திருச்சபை உறுப்பினர் தான் வேறு ஒரு நாட்டிற்கு செல்லும் போது தன்னுடைய சபையை சேர்ந்த ஒரு உறுப்பினரை சந்தித்தால் அவர் தன்னை போல உடை உடுத்துபவராகவும் தன்னை போல உணவு பழக்கம் உள்ளவராகவும் தன்னை போல சிந்திப்பவராகவும் இருப்பார் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பு பெருமையாக சொல்லிக் கொள்வார். இன்று கென்யாவில் உள்ள நைரோபி, இந்தியாவில் உள்ள பூனா, ஜப்பானில் உள்ள டோக்கியோ ஆகிய இடங்களில் உள்ள ஒரு சபைக்கு செல்கிற ஒருவர் அங்கே தொழுகை முறையிலும் உடையிலும் உணவிலும் வித்தியாசம் இருப்பதை காண முடியும். ஒரே மாதிரியான நபர்களை சபையில் உண்டாக்குவதற்காக தேவன் வெவ்வேறு இனங்களை திருச்சபைக்குள் வரவழைக்கவில்லை. வெவ்வேறு பின்னணிகளை சேர்ந்த மக்களை அவர் தமது சபைக்குள்ளாக கொண்டு வருவதற்கான ஒரு காரணம் பரலோகத்தில் பன்முகத்தன்மை இருக்கும் என்பதற்கே. பார்ப்பதற்கு தங்களைப் போல் அல்லாத புதியவர்கள் சபைக்குள்ளாக வரும்போது விசுவாசிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தேவ பணி இன்னும் முடிவடையவில்லை என்கிற உணர்வோடும் நடந்து கொள்ள வேண்டும். செயலில் காட்டுங்கள். உங்கள் சபையிலுள்ள வெவ்வேறு நபர்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் வந்ததற்காக தனிப்பட்ட விதத்தில் அவர்களிடம் நன்றி சொல்லவும் மறக்க வேண்டாம். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது முதல் இருபது வரை உள்ள வசனங்களும், எபேசியர் நான்கு பதினாறாம் வசனமும், வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பதாம் வசனம். ஆமேன்.